என்னை பார்க்கக்கூடிய பர்சன்ஸில் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து நிறைய பேர் பெர்ஃபார்மன்ஸ் வந்து இதில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அவங்களுடைய investment போர்ட்ஃபோலியோ நான் அனலைஸ் பண்ணும்போது நான் பார்க்கக்கூடிய மிஸ்டேக்ஸை நான் அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் அந்த மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. என்ன மாதிரியான மிஸ்டேக்ஸ் இதில் நான் பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்ஸ் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறது கிடையாது. அதே போல் 15 to 20 schemes அதில் இருக்கும். இது மிகப்பெரிய மிஸ்டேக்ஸ். இது இந்த மாதிரியான டூ மச் ஆஃப் டைவர்சிஃபிகேஷன் இருக்கக்கூடாது. நம்ம ரிஸ்க்கை மிட்டிகேட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கீம்ஸை நம்ம வச்சுக்கிறாங்க. அடுத்தது வந்து overlapping stocks. For example HDFC top 100 எடுத்துக்கோங்க, இல்லை SBI blue chip எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்கன்னா சேம் ஸ்டாக்ஸ் தான் இருக்கும். அப்போ நீங்கள் ரெண்டு ஸ்கீமும் சேம் வச்சுருக்கீங்க உங்கள் போர்ட்ஃபோலியோவில் அப்படின்னா உங்களுக்கு சேம் ஸ்டாக்ஸு சேம் ரிஸ்க்கை தான் நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணுறீங்களே தவிர டிஃப்ரெண்ட் ஸ்டாக்ஸ் அதில் இல்லை. அந்த மாதிரி இது நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். அதே போல் தான் நிறைய வந்து overlapping stocks. So first too many schemes வச்சுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஓவர்லாப்பிங் ஸ்டாக்ஸ் நமக்கு இருந்ததுனாக்கா ரிஸ்க்கை மிட்டிகேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் டைவர்சிஃபிகேஷன்ற பேரில் தப்பான ஒரு investment பண்ணுறதுனால அது கரெக்டான ரிட்டர்ன்ஸை நீங்கள் எதிர்பார்க்கும் போது உங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ நீங்கள் கரெக்டான ஸ்டாக்ஸுங்கன்னா மினிமம் வச்சுக்கோங்க. எந்த மாதிரி வச்சுக்கணுன்னா லார்ஜ் ஸ்டாக்ஸில் ஒரு சில portfolios and small mid momentum value stocks. அதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா திமேட்டிக், இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்ஸ் இந்த மாதிரி போகலாம். ஸோ உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாக்கா எங்களுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.